ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்கு மறக்காமல் லைக்கை தட்டி விட்டு பாருங்கள். அப்புறம் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வச்சுக்கோங்க. வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ வீடியோ என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ ஏன் வீடியோ போல் பார்த்தீங்கன்னா, நம்ம வீக்லி தான் அப்டேட் பண்ணலாம்னு வச்சுருக்கோம். ஸோ நம்மகிட்ட மால்விஸ் மட்டும் தான் இருக்குது. வேறு கட்டுப்பட்டுலாம் மட்டும் எல்லாம் சேல் பண்ணிட்டோம். ஆல்ரெடி வீடியோ போட்டிருப்போம், பார்க்காதீங்க. மறக்காம லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுக்கேன், மறக்காம செக் அவுட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ நம்மக்கிட்ட மால்விஸ் தான் இருக்குது. நிறைய ப்ரீடிங் ஆகிருக்கு. ஸோ அதில் தெளிவாக உங்களுக்கு காமிக்கேன். ஸோ நிறைய ஃபிஷ்ஷு மொத்தம் மூணு பேர் வந்து இதாக இருக்குது, ப்ரீடிங்கில் இருக்குது. மூணு ஃபிஷ் வந்து ப்ரீடிங்காக இருக்குது. ஸோ தனியாக செப்பரேட் பண்ணி வைக்கணும். எப்படின்னா குட்டியெல்லாம் டெத்தாக எல்லாம் அதே தின்றுவாங்க. ஸோ அதனால தான் சே இது சீக்கிரட்டாக வைக்கணும் வச்சுருக்கேன். ஸோ பாருங்கள் எப்படி விளையாடுன்னு இருக்குது பாருங்கள். ஸோ வயிறு பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய சைஸாக இருக்குது. ஸோ எப்பவும் எத்தனை குட்டி வருமோ எனக்கே தெரில, ஆர்வமாக இருக்கேன். நானும் ரொம்ப நாள் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கேன். என்னால் ப்ரீடிங் விட்டேன். என்னால் ப்ரீடிங் தான் லாஸ்ட்டு ஃபைனல் ப்ரீடிங்கு நினைக்கேன். ஸோ இதுலேருந்து குட்டி எடுக்கணும்னு வச்சுருக்கேன், பார்ப்போம். ஸோ நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, மேலும் சப்போர்ட் பண்ணுங்கள். குட்டியோட கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு நல்ல அப்டேட்டில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.